அனைவருக்கும் வணக்கம். சபரிமலைக்கு மாலை போட்டு மலைக்கு போகக்கூடிய சாமிமார்கள் கவனத்திற்காக கேரள தேவசம் போர்டு அறிவித்துள்ள அறிவிப்பு இதோ.
மலையேறும்போது 10 நிமிடங்கள் நடந்து சென்று பிறகு 5 நிமிடங்கள் ஓய்வெடுத்துக் கொள்ள வேண்டும். மலையேறும்போது வீண் பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும். என்னால் இதோ முடியும் என்று வீராப்பாக வேகமாக ஏறிச் சென்று மூச்சு இறைக்க வேண்டாம், அவஸ்தைப்பட வேண்டாம் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் சன்னிதானத்தை அடைய மரக்கூடம், சரம் கொத்தி நடைப்பந்தல் பாதையை பயன்படுத்த வேண்டும். 18 படியை அடையும் பொழுது அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய கூடாரத்தில் வரிசையாக நிற்க வேண்டும். தரிசனம் முடிந்து திரும்பும் போது நடைப்பந்தல் மேம்பாலத்தை பயன்படுத்த வேண்டும். திறந்த வெளியை கழிப்பிடமாக பயன்படுத்தாதீர்கள். அதற்கான கழிப்பறைகள் இருக்கிறது, அதனை பயன்படுத்துங்கள். டோலியை பயன்படுத்தும் பொழுது தேவசம் கவுண்டரில் மட்டுமே பணம் செலுத்தி அதற்கான ரசீதை வைத்திருங்கள். வாகன பழுது, விபத்து, மருத்துவம் போன்றவற்றுக்கு 14432 என்ற காவல் உதவி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். உரிமம் பெற்ற கடைகளில் மட்டுமே பொருட்களை வாங்கிக் கொள்ளுங்கள். பம்பா, சன்னிதானம் மற்றும் மலையேற்ற பாதைகளை சுத்தமாக வைத்திருங்கள். வாகனங்களை ஒதுக்கப்பட்ட பார்க்கிங் இடங்களை மட்டுமே நிறுத்துங்கள். மலையேற்றத்தின் போது மருத்துவ மையங்கள் மற்றும் ஆக்சிஜன் பார்லர்களின் வசதிகளை பெற்றுக்கொள்ளுங்கள். குழந்தைகள் மற்றும் முதியோர்கள் கூட்டத்தில் நம்மை விட்டுச் செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அல்லது அவர்களை நாம் விட்டுச் செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. எனவே அவர்களின் கழுத்தில் அவர்களுடைய பெயர், முகவரி, தொடர்பு எண் ஆகியவற்றை குறிப்பிட்டு அதற்கான அடையாள அட்டையை கழுத்தில் அணிந்து கொள்வது நல்லது. கோவில் வளாகத்தில் செல்போன்களை பயன்படுத்த வேண்டாம். குப்பை தொட்டிகளை தவிர வேறு எங்கும் கழிவுகளை வீச வேண்டாம். சபரிமலை என்பது புண்ணிய பூங்காவனம் என்பதால் பிளாஸ்டிக் பொருட்களை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். 18ஆம் படியில் தேங்காய்களை உடைக்கவோ 18 படிகளில் மண்டியிட்டு ஏறவோ கூடாது. 18ஆம் படியின் இருபுறமும் ஒதுக்கப்பட்ட இடங்களில் மட்டுமே தேங்காய்களை உடைக்க வேண்டும். புனித நதி பம்பாவில் துணிகளை துவைக்கவோ பம்பாவில் துணிகளை விடவோ கூடாது. மேலும் கேரளாவில் அமீபா மூளைக்காய்ச்சல் அதிகம் பரவுவதால் சபரிமலைக்கு வரக்கூடிய வழியில் ஆறுகள், நீரோடைகள், குளங்களில் நீராடுவதை தவிர்க்க வேண்டும். மேலும் பம்பா ஆற்றில் புனித நீராடும் பொழுது பக்தர்கள் கண், காது, மூக்கு ஆகியவற்றை மூடிக்கொண்டு குளிக்குமாறு கேரள சுகாதாரத்துறை மூலமாகவும் தேவசம் போர்டு மூலமாகவும் அறிவிப்பு வெளியாகியுள்ளது. எனவே சபரிமலை யாத்திரை செல்லக்கூடிய பக்தர்கள், சுவாமிமார்கள், ஐயப்பமார்கள் பாதுகாப்புடனும் ஐயப்பன் அருளை பெற அன்போடு வாழ்த்துகிறது மருதம் நெல்லி சமுதாய வானொலி 89.6.